ட்ரம்ப் வந்தபோது பங்களாதேஷை எதிர்த்து என்னென்ன முடிவுகள் எடுக்கப்படும் என்று நான் முன்பே வீடியோ செய்திருந்தேன். அமெரிக்காவுக்கு பங்களாதேஷ் அனுப்பும் துணித்தரங்கள் மற்ற எக்ஸ்போர்ட்டுகள் அனைத்தும் தோராயமாக நூற்று இருபத்தி ரெண்டு பில்லியன் டாலர்கள் ஆகும். இவை அமெரிக்கா டாரிஃபில் சேர்க்கப்படும் சாத்தியம் உள்ளது. முதல் காரணம், அங்குள்ள ஹிண்ட் ஆகியுள்ள டாக்கா மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் மிகுந்த அளவில் இந்துக்கள் மீது ஜமாஅத்தே இஸ்லாமியின் கலவரம் மற்றும் அதை போலீசார் பார்த்து கொண்டிருந்தது. பின்னர் நான் மற்றொரு வீடியோவில் சொன்னேன், பங்களாதேஷின் பிரைம் மினிஸ்டர் அவரும் இந்த கிளின்டன் பவுண்டேஷனுடனான தொடர்பு, அவரது மகள் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனின் கன்சல்டன்டாக இருந்தார். அவர்கள் வாஷிங்டனில் தங்கியிருக்கிறார்கள். அந்த வீடியோவில் நான் சொன்னேன், தோராயமாக மூன்று லட்சம் டாலர்கள் கிளின்டன் பவுண்டேஷனுக்கு கொடுத்துள்ளார். ஹிலாரி கிளின்டன் ட்ரம்பை எதிர்த்து முதல் தேர்தல் போட்டியிட்ட போது இவர்கள் ஃபண்ட் செய்தது அந்த தொகை. அதை எதிர்த்து விசாரணை வரும் என்று நான் சொன்னேன். அந்த விசாரணை ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் இப்போது ஸ்டார்ட் செய்துள்ளது. இவை அனைத்தும் வெளிவரும் ரிப்போர்ட்டுகள். அங்குள்ள பத்திரிகைகள் ரிப்போர்ட் செய்துள்ளதில் மிகவும் லேட்டஸ்ட் என்று சொல்வது, நான் முன்பே சொன்னது போல் இங்குள்ள சுப்ரஹ் சுவாமி மற்றும் மற்றவர்கள் சொல்வது போல் ட்ரம்பும் மோடியும் இடையேயான தொடர்பு மிகவும் பலமான தொடர்பு. ஜெயசங்கர் தான் ஃபர்ஸ்ட் ரோவில் இருந்தார். இங்குள்ள பத்திரிகைகள் சுப்பிரமணிய சுவாமி போன்றவர்கள் சொன்னது மோடியை ட்ரம்ப் தேவையில்லை என்று விட்டுவிட்டார் என்று. நான் சொன்னேன், அது ஒன்றுமில்லை. காரணம், ரிப்பப்ளிக் பார்ட்டி லீடர்களுடன் நான் கேட்டேன், ரீசன் புரிந்து கொண்டேன். அதற்குள்ள இந்த ட்ரம்ப் தேர்தல் நேரத்தில் சொன்ன ஒரு நிகழ்வு உள்ளது பங்களாதேஷை எதிர்த்து. அங்கு கலவர் நடந்தபோது இந்துக்களின் இடங்கள் போகின்றன, அவர்களின் கோவில்கள் தாக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன, அதை எதிர்த்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்போது முதல் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது யுஎஸ் எய்ட், அதாவது அமெரிக்காவின் உதவி. ஒவ்வொரு வருடமும் அமெரிக்கா உதவி செய்வது தொண்ணூற்றி ஒன் மில்லியன் டாலர்கள் ஆகும். அது தோராயமாக ஆயிரத்தி அறுநூறு கோடி இந்தியன் கரன்சி ஆகும். அது பங்களாதேஷில் போகும்போது அதன் இரட்டிப்பு ஆகும். காரணம், கரன்சியுடன் வால்யூ செய்யும் போது இரட்டிப்பு குறைந்து இந்தியாவை விட அதிகமாகும். பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடிஷனலாக பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் தோராயமாக இருபத்தி டூ மில்லியன் கூடுதலாக கொடுத்துள்ளது. தோராயமாக two hundred million two to ரெண்டு வரை ஒவ்வொரு வருடமும் அடிஷனலாக கொடுக்கும். ஒவ்வொரு வருடமும் பங்களாதேஷுக்கு அமெரிக்கா கொடுப்பது இந்த தொகை. ஸ்டடி ஆகியுள்ளது கொடுப்பது ஒவ்வொரு வருடமும். முதலில் இது கொடுக்கும், பின்னர் அதன் பிறகு இதுவும் கொடுக்கும். தோராயமாக ஃபோர் டுவெண்ட்டி மில்லியன் அது பங்களாதேஷ் கவர்மெண்ட்டுக்காக கொடுப்பது. அது கால்குலேட் செய்யும் போது தோராயமாக புரிண்டு எண்ணூறு கோடி ரூபாய் ஆகும் ஒவ்வொரு வருடமும் பங்களாதேஷுக்கு அமெரிக்கன் கவர்மெண்ட் உதவி கொடுப்பது.
இது எங்கெல்லாம் அவர்கள் செக்டர்ல செலவழிக்கிறார்கள்? முதலில் அங்குள்ள அக்ரிகல்ச்சர், அதாவது விவசாயிகளுக்கு விவசாயம் செய்ய வேண்டிய உரம், அதற்கு சப்சிடி கொடுக்க வேண்டியதாகும் சாதனமாக. காரணம், அந்த விவசாயிகள் இதை கொண்டு விவசாயம் செய்து எடுக்கும்போது அங்குள்ள அந்த முறையில் அங்குள்ள மண்ணும் இந்த ஃபெர்டிலைசர் வைத்து இந்த அங்கு உற்பத்தி செய்யும் ஃபெர்டிலைசர் அது மிகவும் மோசமானது. வெளிநாட்டிலே இந்தியாவில் இருந்து வாங்குவது, அதற்கு அமெரிக்கா தான் சப்சிடி பணம் கொடுப்பது, பின்னர் மற்ற நாடுகளில் இருந்து வாங்கும். இல்லையெனில் அங்குள்ள விவசாயிகளுக்கு விவசாயம் செய்ய முடியாது, நஷ்டத்தில் போகும். அப்படி என்றால் மட்டுமே அவர்களுக்கு பிரைஸ் கிடைத்தால் இந்த விவசாயிக்கு பின்னர் அடுத்த கல்டிவேஷன் ஹார்வெஸ்டிங் செய்ய முடியும். அதனுடன் தொடர்புடைய ஆறு லட்சம் பேர் உள்ளனர். அமெரிக்கன் பணம் கிடைத்து அங்கு விவசாயம் செய்யும் மக்கள். மார்க்கெட் கம்பெடிஷன் ஆகும் நிகழ்வு. தலையிடுவதற்கு அமெரிக்கன் பணம் தேவை. ஆறு லட்சம் பேர் பெயராகும் பங்களாதேஷில் அமெரிக்கன் பணம் கொண்டு விவசாயம் செய்யும் மக்கள். இந்த ஆறு லட்சம் பேரின் வேலை போகும், பின்னர் அங்கு செய்ய முடியாது. அதே போல் பங்களாதேஷில் உள்ள பப்ளிக் எஜுகேஷன், அதாவது பள்ளி, அப்படியான திட்டம், அதனுடன் தொடர்புடைய அங்குள்ள கவர்மெண்ட் சாலரி, இதுவும் சேர்த்து பணம் கொடுப்பது. அவர்களுக்கு சாலரி, அங்கு வேலை செய்யும் டீச்சர்ஸுக்கு மற்றவங்களுக்கு முன்னேற முடியும். காரணம், அந்த நாட்டிற்கு அல்லாது ஒரு கேப்பபிலிட்டி இல்லை. அங்குள்ள டீச்சர்ஸுக்கு சாலரி கொடுக்க அவர்களுக்கு இல்லை. அது தோராயமாக இரண்டாயிரத்தி ஆயிரம் முதல் மூத்தாயிரம் பேருக்கு சாலரி சப்போர்ட் கொடுப்பது அமெரிக்கன் ஏட் ஆகும். இவர்களின் வேலை போகும். மூன்றாவதாக அமெரிக்கா அவர்களுக்கு கொடுக்கும் மற்றொரு விஷயம் உள்ளது. இதனுடன் தொடர்புடைய பணத்தை செலவழிப்பது அங்குள்ள ஹெல்த் செக்டரில் ஆகும். அதாவது அங்குள்ள பிரைமரி ஹெல்த் செக்டர், அங்குள்ள மெடிக்கல் காலேஜாக இருந்தாலும் அதனுடன் தொடர்புடையது. அதாவது பெரிய நாடு ஆகும் பங்களாதேஷ். தோராயமாக மூவாயிரம் பேர் உள்ளனர். டாக்டர்களாக இருந்தாலும் நர்சுகளாக இருந்தாலும் மற்றவர்கள் வேலை செய்து ஹெல்த்துடன் தொடர்புடைய வேலை செய்பவர்கள். கவர்மெண்டின் சப்போர்ட் உள்ளது. ஆனால் மேஜர் பாக்கேஜ் என்று சொல்வது அமெரிக்கன் கவர்மெண்ட் கொடுப்பது ஆகும். அவர்களுடைய வேலை போகும். பின்னர் அங்குள்ள என்வைரான்மெண்ட், காரணம் அங்கு எப்போதும் உங்களுக்கு தெரியும் டிசாஸ்டர் ஏற்படும் இடமாகும். சில நேரங்களில் பெரிய சூறாவளி, அதே போல பெரிய வெள்ளப்பெருக்கு, இந்த நிகழ்வுகள் பங்களாதேஷில் ஃப்ளட் என்று நீங்கள் எப்போதும் கேட்கும் நிகழ்வு ஆகும். அதற்காக ஒவ்வொரு வருடமும் ஒரு பேக்கேஜ் பணம் வைக்கப்பட்டுள்ளது. அது அமெரிக்கா கொடுக்கிறது. அது சஸ்பெண்ட் செய்த பிறகு இவர்கள் தண்ணீர் ஏறினாலும் துயர் வந்து முடிந்தாலும் அவர்களின் எஜுகேஷனாக இருந்தாலும் ஹெல்த்தாக இருந்தாலும் விவசாயியின் எல்லோரும் சேர்த்து கால்குலேட் செய்யும் போது தோராயமாக பதினோரு லட்சம் பேரின் தொழில் போகும். அதாவது பங்களாதேஷ் எகானமி தகர்ந்து போகும். சிந்தித்து பாருங்கள். இப்போது மற்றொரு நிகழ்வு உள்ளது. அமெரிக்கா ஒவ்வொரு வருடமும் கொடுக்கும் பன்னிரண்டு பில்லியன், தோராயமாக ஆறாயிரம் டாலர், ஆறாயிரம் கோடி ரூபாய், பங்களாதேஷில் பிணைக்கும் ஒரு முஸ்லிம் கம்யூனிட்டி ஆர்ட் அவர்களுக்கு உதவுவதற்காக அமெரிக்கா பணம் கொடுப்பது. அது சஸ்பெண்ட் செய்தது. அதாவது முகமது யூனுஸின் மந்திரி சபைக்கு எதுவும் செய்ய முடியாது. இவர்களுக்கு உணவு கொடுக்க முடியாது. எங்கிருந்து உணவு கொடுப்பது? அதே போல குழந்தைகளுக்கு கொடுக்கும் நியூட்ரிஷியஸ், இவை அனைத்தும் அமெரிக்கா கொடுக்கும் பணத்தால் ஆகும். அதுவும் சஸ்பெண்ட் செய்தது. என்ன இந்த சொல்லும் லெட்டரில் யூஎஸ் எய்ட்ஸில் சொல்வது, அதில் சொல்வது, இப்போது செய்யும் எல்லா வேலைகளும் அமெரிக்கன் உதவியுடன் செய்யும் வேலைகள் நிறுத்தி வைக்கப்படும். அதாவது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது. என்ன காரணம்? இந்தியர்களான இந்துக்களை டாக்காவில் இருந்து துரத்திய ஜமாத் இஸ்லாமிக்கு நோக்குகுத்தியாக இருந்த முகமது யூனுசுக்கு கவர்மெண்ட் கொடுத்த பனிஷ்மெண்ட். அந்த நாடு இவ்வளவுதான். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள்தான் வந்து நம்மை கற்றுக் கொடுக்க வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், ஒரிசா எடுக்கப் போகிறோம், வெஸ்ட் பெங்கால் எடுக்கப் போகிறோம், குந்தம் எடுக்கப் போகிறோம். இப்போது பட்டினி பரவட்டமாக எதுவும் நடந்தால் பின்னர் யார் உதவுவார்கள்? இங்கேதான் ட்ரம்ப் சொன்னார், இந்தியாவுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். அவர்கள் இப்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்தியாவின் காலில் பிடிக்கிறார்கள். இந்தியா சொல்லாமல் ட்ரம்ப் இந்த சஸ்பென்ஷன் ரிவோக் செய்ய மாட்டார். இது ரிவோக் செய்யாவிட்டால் பங்களாதேஷ் என்று சொல்லும் நாடு சோமாலியாவை விட கஷ்டமாக போகும். பின்னர் மக்களுக்கு உணவு இல்லாமல் போகும். விவசாயி விவசாயம் செய்ய முடியாது. பள்ளி எஜுகேஷன் குழந்தைகளிடமிருந்து போகும். சிந்தித்து பாருங்கள். அங்கு ஹெல்த் சென்டர், அதாவது ஆரோக்கியத்துறை முழுவதுமாக டீரெயில் செய்து போகும். ரெஃப்யூஜிஸ் உள்ளனர், சாப்பிட உணவு இல்லாமல் போகும். புரிந்து கொண்டீர்களா? இங்கேதான் ட்ரம்ப் என்று சொன்ன ஆட்சியாளர் எவ்வளவு இந்தியாவுடனும் மோடியுடனும் கடப்பாடு உள்ளவர் என்பது தெரிகிறது. அதன் மிகப்பெரிய சான்று முதல் அடி கொடுத்திருக்கிறது. பங்களாதேஷ் இந்தியாவின் கால் பிடித்தால் மட்டுமே போதும். என்ன அவர் முதலில் சொன்னாரு? இந்த சொல்லும் அங்கு விட்டு போன எல்லா இந்துக்களையும் அங்கு திரும்ப கொண்டு வர வேண்டும். அதற்கு டைம் கொடுத்துள்ளார்கள். இவ்வளவு நேரம் அதன் பேரில் தான் சஸ்பெண்ட் செய்துள்ளார்கள். இவ்வளவு நாட்களுக்குள் அங்கு திரும்ப கொண்டு வர வேண்டும். கோவில்கள் கட்டி கொடுக்க வேண்டும். கலவர் நடத்திய முழு கலவர் செய்தவர்களை அரெஸ்ட் செய்ய வேண்டும். அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எந்தெந்த அதிகாரிகள் இந்த கலவர் செய்தவர்களை சப்போர்ட் செய்தார்கள், அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் ஆகும். அது பப்ளிக்காக சொல்ல மாட்டார்கள். அவர்கள் ஒபிஷியலாக பேசி முடித்து விட்டார்கள். அதுவும் வெளியே வருகிறது. இது ஒரு ஆட்சியாளர் வந்து முடிந்தால் உலகத்தை எப்படி நிறுத்துவது? மிகப்பெரிய பங்களாதேஷுக்கு கொடுத்தது. இது அவர்களுக்கு தேவைப்பட்டது.
காரணம், அங்குள்ள பல மக்களும் பேசிய போதும் அங்குள்ள பல ஜேர்னலிஸ்டுகளும் பேசிய போது மிகவும் கொடூரமாக சொன்னார்கள். அங்கு ஜமாஅத் இஸ்லாம் கலவர் செய்தவர்கள் இந்துக்கள் கிறிஸ்துவர்களுக்கு எதிராக அட்டாக் செய்தார்கள். அது கேரளாவில் உள்ள மீடியா எதுவும் ரிப்போர்ட் செய்யவில்லை. அங்குள்ள கிறிஸ்துவர்களின் பள்ளிகள் உட்பட வர்ஷிப்பு சென்டர்கள் வரை அவர்கள் அட்டாக் செய்தார்கள். இதற்கு எதிராக அமெரிக்கா முன்னால் வந்துள்ளது. பங்களாதேஷின் வேட்டு அங்கு முடித்து கொடுத்தது. அவர்கள் இப்போது காலில் பிடிக்கிறார்கள் இந்தியாவின். காரணம், இந்தியாவுடன் ஒத்துழைத்து போக ட்ரம்ப் பங்களாதேஷ் கவர்மெண்டிடம் சொல்லியுள்ளார். இல்லையெனில் முன்னேற முடியாது. அப்போதுதான் இந்த சஸ்பென்ஷன் புரோவோக் செய்யும். இல்லையெனில் நான் மீண்டும் சொல்கிறேன், பங்களாதேஷ் கஷ்டமாக போகும். அப்படி அகங்காரப்பட்ட ஒரு நிகழ்வு. அவர்களின் புரிதல் என்ன? மீண்டும் கமலா ஹாரிஸ் வருகிறார்கள், அவர்கள்தான் ஆளுவார்கள் என்று. இது போன்ற நிகழ்வுக்கு பிரச்சனை இல்லை. நாளை முதல் முகமது யூனுசுக்கு உணவு கிடைக்காது போகும்போது இந்த முகமது யூனுஸை நாளை எல்லோரும் சேர்ந்து அவரது படம் எடுத்து எரிப்பார்கள். அதை பார்க்க போகிறோம். அவன் தோண்டிய குழியில் அவனே விழுந்தான். இதுதான் நடந்தது. இது உலகத்தின் ஒரு கவிதை நீதி என்று சொல்லலாம், காவிய நீதி. அதுதான் அவங்களுக்கு ட்ரம்ப் கொடுத்தது. அது அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதுதான், அது கிடைத்தது. இனி அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். கற்றுக்கொள்ளாவிட்டால் கற்றுக் கொடுக்கப்படும். அதுதான் உலகத்தின் நீதி. காரணம், அவ்வளவு கொடூரமாக அங்கு இந்துக்களை அட்டாக் செய்தார்கள். அவர்களுக்கு அது தேவைப்பட்டது, அவர்களுக்கு அது கிடைத்தது. கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தால் போதும், இந்தியாவின் காலில் பிடித்தால் போதும், இனி பர்தராக முன்னேற போக.